அடைச்சு வை மகேஷ், டிவி சவுண்டு கேட்குது. என்ன டிவி சவுண்டு கேட்குது? புதுசாக சேனலுக்கு வரவங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் போட்டுருங்க ஃப்ரெண்ட்ஸ். லைவ் வரவங்க லைக்காக போட்டு விட்ருங்க. புதுசாக புதுசாக சேனலுக்கு வரீங்கன்னா சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். ரொம்ப நாளாகிடுச்சு நைட் லைவ் போடுறதுக்கே பயந்து போய் தான் போடுறதே இல்லை. சரி, இன்றைக்கி நாள் லைவ் போட்டு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்தேன்.
சரி, கொஞ்ச நேரம் தோசை சூடா சூடா
சாயங்காலம் லைவ் போட்டுட்டு இருக்கும்போது என் பசங்க ரெண்டு பேத்துக்கு சண்டை வந்துட்டு இருக்காங்க டிவி பார்க்கறதுக்காக. அதான் லைவையே கட் பண்ணி விட்டுட்டு அந்த இடத்துல வந்துட்டேன்.
எனக்கு ரொம்ப ஜாலியாக இருக்கு. ஒரு பேர் வந்திருக்காங்க. எனக்கு ரொம்ப ஜாலியாக இருக்குமா. என்னோட இங்க இருக்கு. எனக்கு லேட்டாக
ஹாய் ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஒரு லைக் போட்டு விடுங்க ஃப்ரெண்ட்ஸ்.
இரண்டு பேர் வந்து என்ன ஒரு message
Cute baby, hi hi பா. புதுசாக சேனலுக்கு வந்தீங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
இவங்க புதுசாக தானே?
சும்மா இருக்க முடியாது.
ஹாய்.
டிவி ஓடிட்டு இருக்கிறதுனால டிவி சவுண்டு கேட்கணும், கதவை அடைச்சிட்டு உட்காந்தாச்சு, வாசல் வந்து உட்காந்தாச்சு. ராஜாமணி ஹாய் ஹாய்ப்பா ஹாய். கிராம வாழ்க்கை, கிராமத்தில் இருக்கிறது, கிராமத்தில் உள்ள பெண்கள், கிராமத்தில் வேலை பார்க்குறவங்க, இவங்களெல்லாம் பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணிடுங்க. என்னோடய சேனலில் ஃபுல்லாகவே கிராமம் சார்ந்த வீடியோ தான் இருக்கும். அதனால் வர்றவங்க கொஞ்சம் நல்ல கமெண்டாக பண்ணுங்கள், பேடு கமெண்ட் பண்ணாதீங்க.
இனிய இரவு வணக்கம் சகோதரி. வணக்கண்ணா. சாயந்தரம் லைவில் நீங்கள் வரல. நாங்கள் என்றும் ஆதரவு தருகிறோம். ஓகேண்ணா ஓகேண்ணா, தேங்க்ஸ்ண்ணா. ஒரு லைக் போட்டுருங்கண்ணா, லைக் போட்டுருங்க. ஃபுல் அண்ட் ஃபுல் எனக்கு அந்த மாதிரி வீடியோஸ் தான் வரும். ஏதோ ஒரு கஷ்டத்தில் இருந்து ஏதோ முன்னேறி வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டுருக்கேன். நீங்கள் யாரும் நல்லபடியாக கமெண்ட் கொடுக்குறவங்க வந்து கமெண்ட் கொடுங்க.
லைக் போட்டாச்சு,
இல்லைன்னா கமாண்டு கொடுக்க முடியலன்னா. எந்த ஊர்? நான் திருநெல்வேலி.
லைக் போட்டாச்சு,
டிஃபன் முடிந்ததா? முடிஞ்சிருச்சுண்ணா முடிஞ்சிருச்சுண்ணா.
லைக் போட்டாச்சுன்னு சொல்லுங்க.
அதனால் நல்ல கமாண்ட் வந்து கொடுங்க உறவுகளே, நண்பர்களே, நல்ல கமாண்ட் கொடுங்க. எந்த ஊர்? திருநெல்வேலி. டிஃபன் முடிந்ததா? முடிஞ்சிருச்சுண்ணா. நீங்கள் சாப்பிட்டீங்களா? பையன் வீட்டில் எல்லாம் நல்லா இருக்காங்களா? ரெகுலராக எப்போதும் எங்கள் வீட்டில் தோசை தான். அந்த அந்த தோசை முடிஞ்சிருச்சு, சுட்டு முடிச்சாச்சு. மருத்துவமனையில் தம்பி ஆப்ரேஷனா? என்னாச்சுண்ணா? என்னாச்சு என்னாச்சு?
வேலூரா?
வேலூரா? நீங்கள் வேலூரா? Okay okay. Rajamani Vellore சொல்லியிருக்கீங்களோ?
நான் வேலூர்னு போட்டுருக்காங்க.
போய் சாப்பிடு போ.
லேட்டா சூடா இருக்கு. என்னது?
ஐயோ, நான் ஃபஸ்ட்டு வந்து ஸ்டார்டிங்கே சொல்லிட்டேன்ப்பா, இப்படி கமெண்ட் பண்ணாதீங்கண்ணா, பண்ணாதீங்க பண்ணாதீங்க.
சைல்டு
அதை டெலிட் பண்ணுறதை விட்டு வேறு வழியே இல்லை.
ஹாய்
ஹாய் ஹாய் வினோத்தா?
வினோத் வினோத் என்னன்னு தெரியல.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் என்ன பண்ணுறீங்க? எல்லாம் சாப்பிட்டாச்சா? ஒரு லைக் போடுங்க ஃப்ரெண்ட்ஸ். ஒரு லைக்கை போடுங்க. லைவுக்கு வந்துட்டீங்க, ஒரு லைக்கை போடுங்க. மூணு டாட் இருக்கும், அதை கிளிக் பண்ணி ஒரு லைக் மட்டும் போட்டு விட்ருங்க ஃப்ரெண்ட்ஸ். என்ன சாப்பிட்ட? வயல் வேலை முடிந்ததா? இன்னைக்கு கொஞ்சம் வேலை தான். நான் நேற்று வேலைக்கு போகலை. எந்த என்ன சாப்பிட்டேன்? நான் இந்த தோசை சாப்பிட்டாச்சு.
ஜாக்சன்
இன்னைக்கு வந்து வயல் வேலைக்கெல்லாம் போகலண்ணா.
ஜாக்சன் போட்டுருக்காங்க.
சாரி, இன்னைக்கு போனேன், நேற்று போகலை. நேற்று வந்து ஒரு ஆதார் கார்டு விஷயமா வெளில போயிருந்தேன், அதனால் போகலை. ஹாய்ப்பா, ஹாய் சொல்லிட்டேனே. ஹாய் எல்லாருக்குமே ஹாய் சொல்லிட்டேன். நான் லைக் பண்ணிட்டேன். Okay okay okay. Vinodha, Vasantha? வசந்த்னு நினைக்கிறேன். அவங்களுக்கு hi. Thank you thank you. Like பண்ணிட்டேன், தேங்க்ஸ்ன்னு சொல்லியிருக்கீங்களா?
எப்படி வராது?
இல்லை வேறு ஏதோ சொல்லியிருக்கீங்கன்னு நினைக்கிறேன். வசந்தா வினோத் அவங்க ஹாய் சொல்லிட்டேன். ஹாய் ஹாய் எல்லாருக்குமே ஹாய் சொல்லிக்கிறேன். வந்து வயல் வேலைக்கு இன்றைக்கி போகல நான். இன்றைக்கி இன்றைக்கி கொஞ்சம் காலையில் போயிட்டேன் வயல் வேலைக்கு. இன்றைக்கி என்ன வேலைக்கு நான் போனேன்னா காலையில் சீக்கிரமாகவே போயாச்சு.
டூ கேவா?
வெயில் மதியம் பயங்கர வெயில் அடிக்குதா, அதனால் காலையிலே கொஞ்சம் ஒரு ஏழு மணி எட்டு மணிக்கு நம்ம போனோம்னா ஒரு பன்னெண்டு மணிக்கெலாம் வீட்டுக்கு வந்துடலாம். அதனால் சீக்கிரம் போயிட்டு வந்தாச்சு. நேற்று போகலை. நேற்று ஒரு ஆதார் கார்டு வேலையாக வெளியில் ஒரு கலெக்டர் ஆஃபீஸ் வரைக்கும் போகிற மாதிரி இருந்துச்சு. அதுக்கெலாம் போயிட்டு நேற்று வந்தாச்சு. நேற்று வயல் வேலைக்கு போகல. இன்றைக்கி வயல் வேலைக்கு போனேன். நாளைக்கு வயல் வேலை இருக்கா என்னான்னு தெரியலை. வயல் வேலைலாம் கிடையாது, தோட்ட வேலை.
தௌசண்ட் கே போட்டிருக்கா. என்னது?
பேசுங்க. சாப்பிட்டீங்களா?
சாப்பிட்டுக்கிட்டே பேசுங்கள். பேசுங்க. சாப்பிட்டீங்களா அப்படின்னு.
பேசுங்கன்னு சொல்லிங்க. நான் பேசிக்கிட்டு தான்ப்பா இருக்கேன். எவ்வளோ நேரம் தான் பேசுறது? அவங்க வந்து ஒரு கமாண்டு கேட்குறாங்க, அந்த கமாண்டுக்கு வந்து நான் பதில் கொடுக்குறேன். அப்புறம் ஒரு ரெண்டு நிமிஷம் வந்து வாய் வலிக்கும்ல பேசி, அதுக்காக ஒரு ரெண்டு நிமிஷம் பொறுத்துட்டு மறுபடியும் பேசுகிறேன் ரிப்ளை.
அம்மா, இன்னைக்கு எங்கள் ஸ்கூலில் நன்னாரி சர்பத்தும் கேக்கும் வந்துச்சு தெரியுமா?
சரி சரி.
என்னாச்சு?
அது வந்து இந்த நைட் நேரம் ரொம்ப நாள் ஆயிடுச்சு வீடியோஸே போடுறதே விட்டாச்சு.
சில்ட்ரன் சாப்பிட்டு சாப்பிட்டாச்சா? குழந்தைங்க சாப்பிட்டாங்களான்னு கேட்டாங்க.
என்ன கேட்டாங்கன்னு தெரியல. நைட்டு வந்து வீடியோஸ் வந்து முன்னாடி ரெகுலராக ஏழு மணி எட்டு மணி அப்படி லைவ் போட்டுக்கிட்டு இருந்தேன். ஓரளவுக்கு வியூவர்ஸ்லாம் வந்துக்கிட்டு இருந்தாங்க. இருந்தாலும் இந்த பேடு கமாண்ட்லாம் வருது பாருங்களேன், அதெல்லாம் என்னால் படிக்க முடியல ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப பேடு கமாண்ட் அனுப்புனாங்க. அதனால தான் அந்த லைவே விட்டுட்டேன். விட்டுட்டு அப்புறம் சாயங்காலம் டைம் போட ஆரம்பித்தேன். அப்பயும் வரதான் செய்யுது. என்ன கொஞ்ச நாள் ஒரு ஒரு மாதமாக ஒரு வாட்ச் அவர் கொண்டு வரைக்கும் லைவ் போடுவேன். அதுக்கப்புறம் லைவ் பக்கத்தே வர மாட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சும்மா நம்ம வீடியோஸு ஷார்ட்ஸு இந்த மாதிரி போட்டு கொண்டு போகணும். இந்த வாட்ச் அவர் ஆட் ஆகிறதுக்கு லைவ் தான் பெஸ்ட்டாக இருக்குது. அதனால் லைவ் போட்டுக்கிட்டு இருக்கேன். எந்த பேடு கமாண்ட் வந்தாலும் சாதாரணமாக எடுத்துகிட்டு சிரிச்சுட்டு. முன்னெல்லாம் லைவ் போடும் பொழுது பேடு கமாண்ட் வந்தாலே அப்படி one level only hi hi மகாவா அண்ணா, நீங்கள் வந்து இந்த ஜோக்ஸ் அண்ணா, ஜாக்சனா ஜோக்ஸ் அண்ணா, ஆனால் இப்படி வந்து கமாண்ட் பண்ணாதீங்க. நான் ஒவ்வொரு கமாண்டுக்கும் நீங்கள் இப்போ சொன்ன கமாண்டுக்கெலாம் நான் ரிப்ளை கொடுத்துட்டு தான் இருக்கேன். இவ்வளோ நேரம் நான் அதுக்கு தான் தொண்டை வலிக்க நான் உங்கள்கிட்ட பே சொல்கிறேன், கமாண்ட் இப்படி கொடுக்காதீங்க.
ஜாக்சன்.
ஜாக்சனா அவங்க நானா இப்படி பண்ணுறீங்க? Moniya Moni how are you how are you? நல்லா இருக்க நல்லா இருக்க. நீ நல்லா இருக்கியா?
One week.
How are you D?
நீ காலைல Command கேட்டிருந்த, நான் கொடுத்துருந்தேன் ரிப்ளை. ஆனால் நீ போய் செக் பண்ணியா என்னன்னு தெரியலை. நான் கொடுத்துட்டேன். என்னோட இதுலேயே இருக்கும் பாரு, லோகோவுக்கு கீழேயே என்னோட இன்ஸ்டா. இதோ நான் வந்துட்டேன் அக்கா. அப்பு பிரியா இன்னைக்கு தான் புதுசாக வரீங்களான்னு நினைக்கிறேன். ஐயன் பையனா? ஐயோ, இனிமேல் இந்த மோனி அம்மு வந்து நான் கமாண்ட் படிக்க மாட்டேன்ப்பா. நீங்கள் வந்து ஹாய் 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 பையங்கிறீங்க பொண்ணுங்கிறீங்க, எதை தான் நீங்கள் சொல்கிறீங்கன்னு தெரியலை. நான் இனிமேல் உங்கள் கமாண்டே படிக்க போகிறது கிடையாது. நீங்கள் நல்லா பேசிகிட்டு இருக்கையில் மகாங்கிறீங்க, அப்புறம் பார்த்தீங்கன்னா பையங்கிறீங்க. நீங்கள் யார் பேசுகிறீங்க ஃபஸ்ட்டு கிளியராக சொல்லுங்கள், அப்புறம் நான் பேசுகிறேன். இந்த லைவில் நான் வந்திருக்கேன் அக்கா. அப்படியா? அப்புறம் லோகோ எதுவும் மாற்றிட்டீங்களா? நான் இன்னைக்கு தான்ப்பா பார்க்குறேன். பிரியான்னு சொல்லி ஒரு அக்கா வருவாங்க, அப்பு பிரியா. முன்னாடி பார்த்ததே இல்லையேப்பா. நான் கமெண்ட் சொல்லியிருக்கேனா என்னன்னு தெரியலையேப்பா, எதுவும் நினச்சிக்காதீங்க. Hi hello hello Suresh hi hi. Moni வந்து ஸ்மைல் போட்டு விட்ருக்காங்க. எதுக்கு அந்த ஸ்மைல் போட்டு விட்ருக்காங்க தெரில. ஏற்கனவே வந்திருக்கீங்களா? ஓகேப்பா ஓகேப்பா. ஹாய் அக்கா. ஹாய் ஹாய்ப்பா. ஒரு லைக் போட்டுருங்க. சும்மா கலாச்சேன், நானும் சும்மா தான் கலாச்சேன்.
நான் போய் சாப்பிட்றேன்.
நீ கமாண்ட் கேட்டிருந்தேன். என்னோட அக்கா ஐயம் சொல்லி இருக்கீங்க அக்கா. கோகுலா அக்கா ஐயம் ஃபன் சொல்லி இருக்காங்க அக்கா. ஆமாம் ஆமாம், சும்மா ஜோக்குன்னு சொல்லியிருக்காங்க. என்ன சாப்பிட்டீங்களா? சாப்பிட்டாச்சுப்பா, சாப்பிட்டாச்சு. நீங்களாம் சாப்பிட்டீங்களா? சாப்பிட்டியா? நான் சாப்பிட்டேன் நான் சாப்பிட்டேன். நீ சாப்பிட்டியா? இன்ஸ்டாகிராம் ஓப்பன் பண்ணிவிட்டு சொல்லிகிட்டு இருந்தேன். அந்த இன்ஸ்டாகிராம் என்னோட லோகோ கீழே இருக்கும் பாரு. லிங்க் வந்து நான் எழுதியிருப்பேன். கிராமத்து பொண்ணு டைட்டில் இருக்குமா, அது கீழே இருக்கும். அதை கிளிக் பண்ணாலே உள்ளே இன்ஸ்டாகிராமுக்கு போகும். அங்கே வந்து பேசலாம். ஓகேவா?
என்னங்க நீங்க சாப்பிட்டீங்களா?
என்ன சாப்பிட்டீங்களா? நான் தோசை சாப்பிட்டேன்ப்பா.
சாரி
சந்தோஷம் இருக்கும் இடத்தில் வாழ நினைப்பதை விட நீ இருக்கும் இடத்தில் சந்தோஷமாக உண்டாக்கும் வாழ்க்கை அழகாக இருக்கும். இனிய இரவு வணக்கம். ஓகே ஓகே, கண்டிப்பாக கண்டிப்பாப்பா. அதுதான் உண்மையான வார்த்தை.
அம்மா,
சாப்பிட்டியா? நான் சாப்பிட்டேன் நான் சாப்பிட்டேன். நீங்களாம் சாப்பிட்டீங்களா? நான் தோசை சாப்பிட்டேன்.
உங்க பத்திய குட்டி தோசை
என் பொண்ணு இப்போ தான் சாப்பிட்டுட்டு இருக்கா. நாங்கள் முன்னாடியே சாப்பிட்டாச்சு.
காட்டேன். குட்டி தோசை.
அதான் உண்மை. முன்னெல்லாம் வந்து நான் லைவ்ல வந்து பேடு கமாண்டோடய எனக்கு என்ன பேச தெரியும்னு தெரியலை. கோவமாக பேசுவேன். லைவ்ல வந்து கோவமாக பேசுவேன். ஒரு பத்து பேர் இருக்கையில அவங்க டென்ஷன் ஆகி போயிடுவாங்க.
அவங்க டென்ஷன் ஆகி திட்டிட்டு போயிடுவாங்க, என்ன இப்படி பேசுகிற அப்படின்னு சொல்லிட்டு போயிடுவாங்க. அதுக்கப்புறம் இப்போல்லாம் பழகிடுச்சு, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
நீ எப்ப தஞ்சாவூருக்கு வருவ?
அவங்களுக்கு எதிர்த்து பதில் சொல்லணும் அப்படின்னு நான் நினச்சிக்கிட்டேன். சிரித்து நம்ம பேசுவோம். நம்ம வந்து முகத்தை வச்சு நம்ம சாந்தமாக சிரித்து ஜாலியாக பேசுறதுல அவங்க மனசு கூட மாறிடும். யார் கெட்டவங்களா இருந்தாலும் சரி நல்லவங்களா இருந்தாலும் மனசு மாறிடும். நான் எனக்கு ஒரு நம்பிக்கை. அந்த மாதிரி நீங்கள் கொடுத்த கமாண்டும் நல்லா இருந்துச்சு. ரொம்ப நன்றிப்பா பிரியா.
ம்
பிரியா ரொம்ப நன்றி.
நீ எப்போ தஞ்சாவூருக்கு வருவ?
சாப்பிட்டாச்சு, அதான் தோசை சாப்பிட்டேன். நீ எப்போ தஞ்சாவூர் வருவ? தஞ்சாவூர் வர்றது இன்னும் கன்ஃபார்மாக ஆகலைப்பா.
ஆமா ஃப்ரெண்டா.
வரனா? ஆமாம், வரனா என்னன்னு கூட கன்ஃபார்ம் ஆகலை. ஒரு ரெண்டு முடிவில் இருக்குது. திடீர்னு நினச்சா வருவேன், இல்லைனா மற்றபடி வருஷம் வருஷம் கன்ஃபார்மாக வருவேன். ஆனால் இந்த வருஷம் வந்து ஒரே சந்தேகமாக இருக்குது.
இந்த வருஷம் கண்டிப்பா போகணும்.
நீ தஞ்சாவூரில் தஞ்சாவூரில் தான் இருக்கியா, வெளியூரில் இருந்து இருக்கீங்களா நீங்கள்? லைவில் இருக்கவங்க லைக் கொடுங்க, லைக் கொடுங்க ஃப்ரெண்ட்ஸ்.
என்னம்மா என்னம்மா குடிச்சிட்டு சார்?
ஏன் குடிச்ச சவுண்ட்? ஓகேடி ஓகேடி. நீங்கள் தஞ்சாவூரில் தான் இருக்கியா, வேற எங்கேயும் ஊர் மாறியாச்சா? தஞ்சாவூர் தானா? நான் கே பார்த்ததே இல்லை ரொம்ப நான் வருஷம் ஆச்சு, வருஷ கணக்காயிட்டு.
ம் என்ன பத்து வருஷம் இருக்குமா?
நான் தஞ்சாவூர் தான் இருக்கேன். Okay okay okay. நம்மளோட சேர்ந்தவங்கள யாராவது பார்த்துருக்கியா? உஷாக்கா உங்க இவங்க யார் நிறைய பேர் கூட ஒன்றா வேலை பார்த்தோம். யாரையும் நான் இன்னைய வரைக்கும் பார்க்கல. உஷாக்காவை மட்டும் பார்த்துருக்கேன். உஷாக்கா வந்து ரொம்ப நாளாக வந்து பேசிகிட்டு இருந்தாங்க. அப்புறம் கல்யாணத்துக்குலாம் என் கல்யாணத்துக்கு வந்திருக்காங்க. இப்போ குழந்த பிறந்தெல்லாம் வந்திருக்காங்க. அவங்க குழந்த பிறந்து நான் போனேன்னு நினைக்கிறேன். அவங்கள நிறைய வாட்டி பார்த்துட்டேன். இப்போ அந்த சிம்மு மாறுனுச்சுல, ஏர்டெல்லாம் மாறுனுச்சா, அப்போ வந்து அதோட அந்த நம்பர் போயிடுச்சு. நம்பர்லாம் வாங்க முடியல. அதுக்கப்புறம் போய் பார்க்கவும் முடியல, பேசவும் முடியல, அப்படியே விட்டாச்சு.
ஆமா பிரபான்னு சொல்லி ஒருத்தவங்க இருந்தாங்கல்ல.
இங்கே பிரபாதிட்ட மட்டும் பேசுவேன். இங்கே வசாடியில் இருக்கால்ல, இங்கே சாரி அங்கே நம்ம வீட்டுக்கிட்ட இங்கே இருந்தால, எங்கள் வீட்டுக்கிட்ட இருப்பாள்ல, தஞ்சாவூரில் எந்த ஊரில் பார்த்து பார்த்தியா? அதே ஊரில் தான் இருக்கேன். Okay okay okay. அப்போ அங்கேயே தான் இருக்கா. அப்போ இப்போ வந்தால் பார்க்கலாம் நேராக உன்னைய. சரி சரி, வேறு யாரையுமே கான்டாக்ட் பண்ண முடியல. கொஞ்ச நாள் பேசினேன், அப்படியே விட்டாச்சு. இது பிரபான்ட்டு இருந்தால அவள்கிட்ட மட்டும் பேசுவேன். அவளோட கான்டாக்ட் நம்பர் இருக்கா, பக்கத்தில் இருக்கால, அவங்க பிளாசம் ஸ்கூல் பக்கத்தில் தான், அங்கே தான் இருக்காங்க, ஸ்கூல்கிட்ட இருக்கா. அதனால் அவள்கிட்ட மட்டும் பேசுவேன், பார்ப்பேன், அவ்வளோதான். வேறு யார்கிட்டையும் இன்னைய வரைக்கும் பேசலை. ஓகே ஓகே, நானும் யாரும் பார்க்கல. ஓகேப்பா, ஓகே ஓகே. சரி, அவ்வளோதான். ஒரு சின்ன லைவ் போடுவோன்ட்டு வந்தேன். அதில் ஓரளவுக்கு இருந்துச்சுன்னு.
அம்மா அவங்க யூடியூப் சேனல் வச்சுட்டாங்களோ?
Hi sister, hi hi. எல்லாருமே இன்னைக்கு கண்டிப்பாக பார்க்கலாம். Okay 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 Moni, okay Maha. Hi sister, hi. எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நாளையிலேருந்து பசங்களுக்கு எல்லாத்துக்குமே லீவு தான். இனிமேல் அஞ்சாந்தேதி தான் ஸ்கூல் சொன்னாங்க. இன்னைய வரைக்கும் ஸ்கூலுக்கு போயிட்டு வந்தாச்சு. இனிமேல் நாளைலேருந்து லீவு தான். இன்னும் வீட்டில் வச்சு நான் ஒரு நாள் பார்த்த நான் அவள் நான் ஒரு நாள் பார்த்த பார்த்தால் தான் அவள்.
பார்த்துதான் பார்த்ததான் பார்த்தா பார்த்தாதான் அவளை.
என்னமோ சொல்லியிருக்க, புரியலை ஒன்று. நாலு பேர் லைவுக்கு வராங்க, லை லைவ் விட்டு போயிடுறாங்க. ஒரு லைக் போடுங்க ஃப்ரெண்ட்ஸ். இவ்வளோ நேரம் தொண்டை வலிக்க பேசிட்டு உட்காந்துருக்கேன். நான் பேசலைன்னு சொல்லிட்டு அவங்க பாட்டுக்கு போயிடுறாங்க. ஓகே ஓகே, சரி கொஞ்ச நேரம் லைவ் போடுவோம் அப்படின்ட்டு வந்தாச்சு. வந்துட்டு எல்லாட்டையும் பேசியாச்சு.
விஜய பாண்டியன்.
சாப்பிட்டீங்களா? நான் சாப்பிட்டேன், நீங்கள் சாப்பிட்டீங்களா? மெசேஜ் வந்து எனக்கு கொஞ்சம் லேட்டாக தான் வருது, இங்கே வந்து காட்ட மாட்டேங்குது. அதனால தான் கொஞ்சம் லேட்டாக லேட்டாக நான் சொல்கிறேன். அதனால் சில பேர் பிடிக்காமல் போயிடுறாங்க, சில பேர் டெலீட் பண்ணிட்டு போயிடுறாங்க. நான் சாப்பிட்டேன், நீங்கள் சாப்பிட்டீங்களா?
எனக்கு பிடிக்கல.
என்னது
தோசை காஞ்சிட்டு.
அடிச்சிடும்? அதான் நான் போய் சாப்பிட்டுன்னு சொன்னேன், அப்பயே சொன்னேன்னா இல்லையா?
நான் போய் தண்ணி குடிச்சிட்டேன்.
சரி ஓகே, பாய் ஃப்ரெண்ட்ஸ். எல்லோரும் ஒர்க்கை பாருங்கள். லேட் ஆகிடுச்சு, மணி வந்து ஒம்பதே இருபதாயிரம்.
கொஞ்ச நேரம் பின்னாடி கட்டுவேன்.
நிறைய என்னத்தை காட்ட.
சாப்பிட்டோம். பாய். ஓகே ஓகே, நானும் கிளம்பியாச்சு. கிளம்பிட்டு இன்னும் அடுத்து நேரம் ஆயிடுச்சு. இன்னும் பசங்களுக்கெல்லாம் சாப்பாடு அவங்க சாப்பிட்டுட்டே உட்காந்துருக்காங்க பக்கத்தில். நானும் நான் சாப்பிட்டுட்டேன். அவங்க வந்து கொஞ்சம் லேட்டாக சாப்பிட்றேன், சூடாக இருக்குது தோசை சூடாக இருக்குன்னு சாப்பிட்றேன். அதுவாகவே ஆட்டோமேட்டிக்காக கட்டாயி. Okay okay sister, okay பாய்ப்பா. Bye friends, எல்லாருக்கும் பாய் பாய். இனிய இரவு வணக்கம். புதுசாக வந்தீங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஒரு லைக் போட்டு விட்டு போயிருங்க ஃப்ரெண்ட்ஸ். லைவுக்கு வரவங்க ஒரு லைக்கை போட்டுருங்க. ஓகே பாய், நாளைக்கு பார்க்கலாம். நாளைக்கு வந்து நாலு மணிக்கு, சாயங்காலம் நாலு மணிக்கு லைவில் வருவேன். ரெகுலராக வர டைம் தான் நாலு மணிக்கு. ஆனால் நைட்டு வரதெல்லாம் கம்பல்சரி கிடையாது.
வெள்ளிக்கிழமை அன்னைக்கு நைட்டு.
நைட்டு வர லைவ் வந்து கம்பல்சரி கிடையாது. சாயங்காலம் நாலு மணிக்கு வர்றது கம்பல்சரி. நாலுலேருந்து அஞ்சு மணி வரைக்கும் வருவேன். இந்த நைட்டு வர லைவ் வந்து இன்றைக்கி திடீர்னு வந்தேன். சரி ஃப்ரெண்ட்ஸு நோட்டிஃபிகேஷன் போகுதான்னு பார்ப்போன்ட்டு அப்படி வந்தேன். சரி பரவாயில்ல, ஓரளவுக்கு வந்திருக்கீங்க. ஓகே பாய் ஃப்ரெண்ட்ஸ், நாளைக்கு பார்க்கலாம். எல்லாருக்கும் இனிய இரவு வணக்கம். பாய் பாய்.